ஸோ ஸோ வந்திருக்க ப்ரெஸ் அண்ட் மீடியாவுக்கு ரொம்ப நன்றி. அண்ட் ஃபர்ஸ்ட் நான் thank பண்ண வேண்டியது அஹ், கடவுள், அஹ், இறைவனுக்கு ரொம்ப நன்றி இந்த ஒரு சக்ஸஸ் கொடுத்ததுக்கு. அஹ், இறைவனுக்கு ரொம்ப நன்றி. இதை தான் நான் ஃபஸ்ட்டு நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஏன்னா அதனால தான் இன்னைக்கு வந்து நான் இவ்வளோ தூரம் வந்திருக்கேன். ஸோ கடவுள் பல உருவத்தில் வந்து என்னை வந்து நிறைய இடத்துல என்னை காப்பாற்றிருக்காரு, நிறைய இடத்துல எனக்கு சொல்லி கொடுத்துருக்காரு, நிறைய கைட் பண்ணியிருக்காரு. இந்த யூனிவர்ஸை ரொம்ப நம்புறேன் நான். ஸோ அந்த மாதிரி தான் எனக்கு அமைஞ்ச ஃப்ரெண்ட்ஸ், அவங்கனால தான் நான் இங்கே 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 முன்னாடி நின்று பேசிகிட்டு இருக்கேன். அண்ட் அந்த ஒரு வகையில் தான் ஆஹ் விக்னேஷ் கார்த்திகை நான் பார்க்குறேன். ஆல் ஆஃப் அ சடன் எங்கேயோ இருந்து வந்து ஆஹ் இது நீங்கள் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு மேலே ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இதை சொன்னார். என்ன கான்ஃபிடென்ஸ்னால் நானே ரொம்ப வியந்து பார்த்தேன் அவரை. ஆஹ் ஒரு டேரக்டருக்கு வந்து லைக் கான்ஃபிடென்ஸுங்கிறது எப்படின்னா, சில பேர் செல்ஃப் ப்ரைஸ்டாகவே எப்பவுமே யோசிப்பாங்க, நான் பண்ணுறது தான் கரெக்டு, நான் தான் ரைட்டு அப்படிங்கிற மாதிரி எனக்கும் ஒரு ஒன்று இருக்கும். பட் அதை நான் எப்படி பார்க்கறேன்னா, ஒரு டேலண்ட்டாக அதை அதை நர்ச்சர் பண்ணி அதை எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக ஒன்று அதை எடுத்துகிட்டு வந்து சொல்ல முடியுங்கிறது தான் ஒரு பெரிய ஒரு டேலண்ட்டே. ஸோ விக்னேஷ் கார்த்திகை நான் அப்படி தான் பார்க்குறேன். ஏன்னா அவர் ஒவ்வொரு சீனுமே என்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணுவார். ப்ரோ, நான் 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 நிறைய டவுட்டு கேட்பேன். எனக்கு வந்து எப்பவுமே கேட்டுக்கிட்டே இருப்பேன் டவுட்ஸ். இது ஏன், இது ஏன் இப்படி, இது நான் ரொம்ப அது ஏன் தெரில, என்னோட பிஹேவியரா என்னோட கேரக்டரா ஒவ்வொரு படங்கள் பார்க்கும்போது கூட ஏன் இது இது இப்படி நடந்துச்சு, ஏன் இது இப்படி இப்படி பண்ணாங்க அப்படிங்கிற கேள்வி நிறையா வந்துட்டே இருக்கும். பட் விக்னேஷ் வந்து அவர் அவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக ஒவ்வொரு விஷயம் சொல்லி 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 இது ஒர்க் அவுட் ஆகும். அதே மாதிரி தான் என்னோட இன்ட்ரடக்ஷன் சீனுமே அது அவரோட ஐடியா தான் அது. அஹ் நான் வந்து ஒரு செகண்ட் தான் யோசித்தேன். பட் நான் ஒன்று தான், டேரக்டரை நம்பினா பண்ணுங்கிறத என்னோட அஹ், நம்பிக்கை. இன்றைக்கி நான் தேட்டர் போகும்போதெல்லாம் அஹ், அந்த இடத்துல அவ்வளோ ஒரு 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 விஷயம் பார்க்கும்போது எனக்கு விக்னேஷ் கார்த்திக் தான் thank பண்ணணும்னு நினைக்கிறேன். Thank you so much Vignesh Karthik. நீங்கள் வந்து you're truly a brilliant. உண்மையிலேயே இன்னைக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். அண்ட் என்னோட எனக்கு இருக்கிற சின்ன ஒரு ஃபேன்ஸ் சின்ன ஒரு கொஞ்சம் பேர் இருக்காங்க. அஹ் உண்மையிலேயே நான் அவங்களுக்கு ரொம்ப பெரிய கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா இந்த சக்ஸஸ் எனக்கு நான் பெருசாக நான் எவ்வளோ பார்க்குறேன்னு தாண்டி அவங்களுக்கு தான் நான் பெருசாக நான் பார்க்குறேன். ஏன்னா ஆஹ் நான் என்னைக்கு டவுனாக இருந்தாலும் என்றைக்கும் சில பேர் கேட்பாங்க, காணாமல் போயிட்டீங்க, அங்கே போயிட்டீங்க, இங்கே போயிட்டீங்கன்னு. ஆனால் என்றைக்கும் என்னை வந்து நான் வருவேன், ஏதாவது நான் ஒன்று பண்ணுவேன் அப்படின்னு நம்பி ஆஹ் இன்னைக்கு வரைக்கும் எந்த எதிர்பார்ப்பு இல்லாமல் என்னை சப்போர்ட் பண்ணி இவ்வளோ தூரம் என்னை கொண்டு வர வச்சிருக்காங்க. அவங்களுக்கு நான் பெரிய ஆஹ் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அண்ட் டீம், இந்த ஒரு டீம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே அவ்வளோ ஒரு பாசிட்டிவான எனர்ஜி எல்லாரும். நான் இங்கே வந்து லைக் அன்றைக்கி ஃபர்ஸ்ட் நம்ம Press Meet அப்போ தான் நான் எல்லாத்தையும் பார்க்குறேன். ஸோ எல்லாத்துக்கிட்டையும் நான் ஒன்றே ஒன்று தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன், ஒரே ஒரு விஷயம் தான். இங்கே எல்லாரும் ஒரு விஷயத்துக்கு ஓடுறோம், அது ஒரு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியான ஒரு சக்ஸஸ் தான். அந்த எனர்ஜினால மட்டும்தான் இத்தனை பேரும் இன்றைக்கி நாங்கள் ஹாப்பியாக இந்த ஸ்டேஜில் ஷேர் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ thank you all. உங்களோட எனர்ஜி தான் இன்றைக்கி நம்ம எல்லாத்தையும் இங்கே கொண்டு வந்து நிற்க வச்சிருக்கு. அதுக்கு ஒரு பெரிய நன்றி. அண்ட் Press and media, அன்றைக்கி நான் சொன்னேன் உங்கள்கிட்ட, உலகத்தில் இருக்கிற பெரிய பவர்ஃபுல் வெப்பன் நீங்கள் தான். நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ, எது உண்மையாக பொய்யா இருந்தாலும் கூட நீங்கள் சொல்கிறதான் அது மக்கள்கிட்ட போய் சேருது அப்படிங்கிறது. நீங்கள் கொடுத்த அந்த நல்ல வேர்ட் ஆஃப் மவுத்து தான் இன்றைக்கி எங்கள் படத்தை வந்து இவ்வளோ பெரிய சக்ஸஸாக கொண்டு வந்து நிறுத்தியிருக்கு. அதுக்கு மிகப்பெரிய நன்றி. And thank you, love you all, thank you so much. Producer sir பற்றி கொஞ்சம் சொல்லணும். ஏன்னா ஆஹ் நிறையா விஷயங்கள் அஹ் எல்லாரும் சொன்னாங்க. ஆஹ் முக்கியமான விஷயம் வந்து சேலரிங்கிறது வந்து ஒரு ஆக்டர்ஸ்க்கு வந்து எவ்வளோ பெரிய விஷயங்கிறது எங்களுக்கு மட்டும்தான் தெரியும் ஆக்டர்ஸாக. ஸோ யா கொடுத்துட்டீங்க, அதுதான் சொல்கிறேன். ஸோ நிறைய பேர் வெளிப்படையாக சொல்ல மாட்டாங்க, அது அது ஒரு ப்ரைடு நினைப்பாங்க, இல்லை ஈகோ நினைப்பாங்க. ஆனால் உண்மையிலேயே ஒரு ஆக்டர்ஸ், நாங்கள் எந்த பேக்ரவுண்ட் நாங்கள் இல்லாமல் வந்தவங்க நாங்கள் இங்கே. ஸோ ஒரு சேலரிங்கிறது எங்களுக்கு ரொம்ப பெரிய ஒரு விஷயமா இருக்கும். ஏன்னா எங்களுக்கு அதுதான் சர்வைவ். நாங்கள் எல்லா நாளுமே த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸ் நாங்கள் ஒர்க் பண்ண ஒரு ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணுற மாதிரி மாத சம்பளம் அந்த மாதிரி நாங்கள்லாம் ஒர்க் பண்ண மாட்டோம். அப்பப்போ கிடைக்கிறத வச்சு, அதை சேவிங்ஸை வச்சு அப்படி தான் நாங்கள் எங்கள் லைஃப்பை நாங்கள் ரன் பண்ணிட்டு இருப்போம். ஆஹ் அது கிடைக்கிறது எங்களுக்கு ரொம்ப பெரிய விஷயம். அது சார் வந்து ஆஹ் ஒரு வாட்டி கூட கேட்காம என்ன சொன்னாரோ அது அப்படியே எங்களுக்கு அஹ், கொடுத்துருக்காரு. அதுக்கு மிகப்பெரிய நன்றி சார். அண்ட் அதுவும் இல்லாமல் five star sir Senthil sir, Vignesh Karthik அவர் கேட்டே இருப்பேன், எப்போ சார் நம்ம படம் ரிலீஸ் ஆகுது ரிலீஸ் ஆகுதுன்னு. அது தள்ளி போகுது அப்படிங்கும்போது என்னடா அது டிலே ஆகுதே அப்படின்னு நினச்சேன். அப்போது எப்பவும் நம்ம யோசிக்கிறது தான், தள்ளி போச்சுன்னா நல்ல விஷயம் நடக்கும் அப்படின்னு. அவர் சொன்ன ஒரு வார்த்தை ஃபைவ் ஸ்டார் சார் பார்த்து ரொம்ப பிடிச்சி போய் வாங்கிட்டாருனாரு. அன்னிலிருந்து நான் யோசிக்கவே இல்லை. ஏன்னா சார் வந்து ஆஹ், உங்களுக்கு தெரியும் எவ்வளோ பெரிய ஒரு லெஜண்ட் அப்படின்னு. அவர் படம் பிடிச்சி வாங்கியிருக்காருன்னா கண்டிப்பாக இந்த படத்தை கண்டிப்பாக நல்லபடியாக கொண்டு போய் சேர்த்துருவார் நம்பிக்கையோடு இருந்தேன். அதே மாதிரி சேர்த்துட்டீங்க. Thank you so much sir, ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.